அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ramadan வந்துருச்சு அல்லாஹ்வோட உதவியால். இப்போ நம்ம நோன்பை முறித்திடும் செயல்களை பார்ப்போம். இப்போயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம நோன்பு நோக்கும்போது கரெக்டாக இருக்க முடியும். நோன்பு முறியும் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து சாப்பிட்றது குடிக்கிறதுனால உடல் உறவு கொள்றதுனால நோன்பு முறிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அதே அது அப்படி கிடையாது. பொய் சொன்னாலும், கெட்ட வார்த்தைகள் பேசினாலும், அவதூறாக ஒருவரை பற்றி பேசினாலும், உண்மை புறம்பாக நடந்தாலும், ஒருவருக்கு தீமை செய்தாலும் நோன்பு காணாமல் போய்விடும். அதாவது இறைவன் ஏற்றுக்க மாட்டான், நோன்பு முறிஞ்சிரும். நீங்கள் நோன்பு வச்சிருந்தாலும் அதே மீறி அது வெறும் பட்டினிக்கு சமம்தான். அதனால் நோன்பு பிடித்திருக்கும் காலங்களில் மனிதருக்கும் சரி விலங்குகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் நன்மைகளை செய்யும்படி அல்லாஹ் ஏவுகிறான். பொதுவாகவே நம்ம நன்மையான விஷயத்தில் ஈடுபடணும். இந்த நோன்பு நாள் ஏற்படும் போது அதிகமான நன்மைகளை ஈடுபடணும். ஒருவர் நோன்பு நோற்றிருக்கும் காலங்களில் ஒழுக்கமாக இருப்பதும் அல்லாஹ்வின் நெருக்கத்தை உண்டு பண்ணுகின்றது என்றும் ஹதீஸ்களில் காணப்படுகின்றன. மேலும் ஷைத்தான்கள் சங்கிலியால் கட்டப்படுகின்றன. ramadan மாதம் பிறந்துவிட்டால் சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன என்றும் நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றன என்றும் ஷைத்தான்கள் சங்கிலியால் கட்டப்படுகின்றன என்றும் புகாரியில் முப்பது மற்றும் ஐந்து ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வுகள் உண்மையாக நடைபெறுவதற்கு முஸ்லிம்கள் உள்ளத்தாலும் செயலாலும் அல்லாஹ்வின் நெருக்கத்தை நோன்பு நாட்களில் உண்டு பண்ண வேண்டும். மேலும் ramadan மாதத்தில் thahajjud தொழுகை. நார்மல் டேஸ்லேயே நம்ம வந்து thahajjud தொழுகை தொழுகிறது பெரிய ஒரு பாக்கியமான ஒன்று. அதுக்கான தனி சிறப்பை அல்லாஹ் இம்மையிலையும் மறுமையிலையும் வச்சுருக்கான். நமக்கு உடல் அள அளவிலையும் மனதளவிலையும் அது ரொம்ப ஆரோக்கியம். அதே சமயம் நம்மளுடைய niyyathகள் நிறைவேறும். நம்மளோட கோரிக்கை, ஹலாலான கோரிக்கைகள் கோரிக்கைகள் நம்ம கேட்குறது தஹஜத்தில் கண்டிப்பாக நிறைவேறும். அல்லாஹ் இறை தூதரிடம் சொல்கிறான், நபியே, என்னை பற்றி என் அடியார்கள் கேட்டால் அவர்களின் அருகிலேயே நான் இருப்பதாக சொல்லுங்கள். நான் தேவைகளை வேண்டுபவர் வேண்டுகோள் வைக்கும்போது அவரது வேண்டுதலை ஏற்கிறேன். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி எண்பத்தி ஆறு. மேலும் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அல்லாஹ் அவனது அடியார்களுக்கு செய்தி அனுப்புகிறான். இதனால்தான் நோன்பு மாதமான ramadan மாதத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லீமும் thahajjud தொழ வேண்டும் என அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஆதாரம் நூல் புகாரி இரண்டு மற்றும் இருபத்தி ஒன்பது. thahajjud தொழுகை தொழுது வருவதனால் இறை நெருக்கத்தை பெற முடியும். இதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். முத்தகீன்களை பற்றி அல்லாஹ் பல இடங்களில் என்ன சொல்கிறான்ங்கிறத பார்க்கலாம். அல்லாஹ் அவனது திருமறையில் முத்தகீன்களை பற்றி பல இடங்களில் குறிப்பிடுகின்றான். திருக்குர்ஆன் கூறும் முத்தகீன்கள் அல்லாஹ்வின் அருளையும் அவனது நெருக்கத்தையும் பெற்று இறைவனின் அண்மையை அடைந்தவர்கள், அதாவது நெருக்கத்தை அடைந்தவர்கள். அதனால்தான் முத்தகீன்களை அவனது நண்பன் என்றும் முத்தகீன்களை அல்லாஹ் நேசிப்பதாகவும் அல்லாஹ் முத்தகீன்களிடம் இருப்பதாகவும் சொல்கிறான்.
மேலும் முத்தகீன்களுக்கு நல்லதே நடக்கும் என்றும் முத்தகீன்களுக்கு சுவர்க்கம் காத்து கொண்டிருக்கிறது என்றும் திருமறை கூறுகின்றது. இதுபோல மேலும் சிறப்பான செய்திகள் முத்தகீன்கள் பற்றி அல் குர்ஆனில் காணப்படுகின்றன. ஈடுபாடுடன் தொழுதும் ஜகாத் முறைப்படியாக கொடுத்தும் நோன்பு நாட்களில் நோன்பு வைப்பதோடு இரவு பகலாக தொழுது அவனது திருமறையை தொடர்ந்து ஓதி ஒழுக்க சீலர்களாக, அதாவது ஒழுக்கமுள்ள மனிதர்களாக உள்ளவர்கள் அவனது நெருக்கத்தை அடைந்தவர்கள் ஆவார்கள். மேலும் அல் குர்ஆன் கூறும் முத்தகீன்களாக நாம் ஆவதற்கு அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. மேலும் நாமும் அதற்கு முயற்சி எடுப்போமாக இன்ஷா அல்லாஹ்.